நமக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய SSA கல்வி நிதி 2152 கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசு NEP காரணம் காட்டி தடுத்துட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னா RTEயின் கீழே 617 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு தரவில்லை அப்படின்ற ஒரு பகீர் தகவல் ஒரு வழக்குனால இன்னைக்கு நமக்கு தெரிய வந்திருக்கு. அது என்ன வழக்கு அப்படின்னா, கோவையைச் சேர்ந்த மறுமலர்ச்சி இயக்கம் இந்த அமைப்புடைய நிர்வாகி வே ஈஸ்வரன் ஒரு வழக்கை தாக்கல் பண்றாரு சென்னை உயர்நீதிமன்றத்தில். என்ன மனு தாக்கல் பண்றாரு அப்படின்னா, RTE act, அதாவது இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம், இந்த சட்டம் படி பார்த்தீங்கன்னா 25% மாணவர்கள் வந்து தனியார் பள்ளியில் வந்து அட்மிஷன் போடணும். அந்த மாணவர்களுக்கு உரிய அந்த ஃபீஸை வந்து அரசே வந்து கொடுத்துரும். இதுதான் அந்த சட்டம். இந்த சட்டத்தின் கீழே 25% மாணவர் சேர்க்கையை இன்னும் தமிழ்நாடு அரசு துவங்கவே இல்லை, விரைவில் துவங்க வேண்டும் அப்படின்ற ஒரு மனு தாக்கலை பண்றாரு. இந்த மனு யாருக்கு கீழே விசாரணைக்கு வருது அப்படின்னா, நீதிபதிகளான GR சுவாமிநாதன் அவர்கள் கீழேயும் லட்சுமி நாராயணன் அவர்கள் கீழேயும் வருது. ஆமாம், துணைவேந்தர்களுடைய அதிகாரம் என்பது ஆளுநர் கிட்ட இருந்து அரசாங்கத்துக்கு மாற்றுறது சட்ட விரோதம், அது வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று சொல்லி இடைக்கால தடையை விதித்த அதே நீதிபதிகள் கீழே இந்த வழக்கு என்பது விசாரணைக்கு வருது. இந்த வழக்கின் கீழே ஆஜரான தமிழ்நாடு அரசுடைய கூடுதல் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ரவீந்திரன் அவர்கள் ஒரு பகீர் தகவலை கோர்ட்டில் போட்டு உடைச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்த RTE பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன்ல, 25% மாணவர்களுக்கு வந்து அரசாங்கமே வந்து ஃபீஸை கட்டிடுன்னு சொல்லிட்டு. எப்படி அரசாங்கம் ஃபீஸை கட்டுறாங்க அப்படின்னா, அந்த கல்வி உரிமை சட்டத்தில் 60% ஒன்றிய அரசும் 40% மாநில அரசும் கொடுக்கணும். இதில் ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய 60% பணம் இருக்குல்ல, இந்த பணத்தை 2021-23 வரைக்கும் ஒன்றிய அரசு எந்த ஒரு பைசா கூட கொடுக்கவே இல்லை. மாநில அரசு தான் 100% பணத்தையுமே கட்டிட்டு வர்றாங்க அப்படின்ற ஒரு பகீர் தகவலை வாதமாக வச்சிருக்கிறார். அதாவது ஏற்கனவே 2152 கோடி ரூபாய் கல்வி நிதியை தராதனால 43.94 லட்சம் மாணவர்களும் 2.21 லட்சம் ஆசிரியர்களும் 32,701 பள்ளி நிர்வாகிகளும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்களுக்கு சேலரி கொடுக்கணும், அவங்களுக்கு டீச்சர் ட்ரைனிங் கொடுக்கணும், மாணவர்களுக்கு யூனிஃபார்ம் கொடுக்கணும், மாணவர்களுக்கு தேவையான டெக்ஸ்ட் புக்கை கொடுக்கணும், இன்னும் பல பள்ளிகளுடைய உட்கட்டமைப்பு வசதியை செய்யணும். இதெல்லாம் தடைபட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை 2152 கோடி ரூபாய் நிறுத்தி வச்சதுனால நடந்திருக்கக்கூடிய அதே சூழலில் இப்போ 617 கோடி ரூபாயை RTE திட்டத்திலையும் ஒன்றிய அரசு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இதை சுட்டிக்காட்டிய ரவீந்திரன் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. இந்த விஷயத்துல இந்த ஆண்டும் RTE கீழே இருக்கக்கூடிய அந்த ஒன்றிய அரசுடைய பங்கை ஒன்றிய அரசு தரவில்லை என்றால் என்ன மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பது என்பது குறித்து வரக்கூடிய மே 28ஆம் தேதி தமிழ்நாடு அரசு ஒரு உயர்மட்ட கூட்டத்தை நடத்த இருக்கிறாங்க அப்படின்ற தகவலை சொன்னதோடு மட்டுமல்லாமல், இந்த வழக்கு என்பது உச்சநீதிமன்றத்திலையும் நிலுவையில் இருக்கிறது, நாங்கள் வழக்கு போட்டிருக்கோம், மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலையும் நீதிபதிகள் கிட்ட சொல்றாரு. உடனே இந்த நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்கணும், ஒன்றிய அரசு ஏன் நிதி தரல, ஏன் நிதியை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய தொகையை கொடுக்கல அப்படின்னா பள்ளிகள் பாதிக்கப்படாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே குறுக்கிட்ட ரவீந்திரன் அவர்கள் என்ன தெரியுமா சொல்றாரு, இதே போல ஒன்றிய அரசு ஏன் தன்னுடைய பங்கை நிதியை தரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீதிபதிகள் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போடா போட்டார். உடனே நீதிபதிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றிய அரசு ஏன் வந்து நிதி தரல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அரசு சார்பாக ஆஜரான பாபு அவர்கள்கிட்ட கேட்குறாங்க. உடனே பாபு என்ன சொல்றாரு, எல்லா மாநிலத்துக்கும் நிதி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம், தமிழ்நாட்டுக்கு மட்டும் சில காரணங்களுக்காக கொடுக்கப்பட்டது வரல அப்படின்னு சொன்ன உடனேயே அரசு வழக்கறிஞரான ரவீந்திரன் குறுக்கிட்டு பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு எம்பி கூட இல்லை, அதனால தான் இவங்க நிதியை ஒதுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நீதிபதிகள் திரு GR சுவாமிநாதனும் லட்சுமி நாராயணன் அவர்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் நீங்கள் வந்து நிதியை தரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுவை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பாஜக அரசு சார்பாக ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரலான AR Sundaresan இவர் என்ன சொல்றாரு தெரியுமா? இவர் தான் பகீர் குற்றச்சாட்டை கோர்ட்லேயே வடிகட்டின பொய்யை வெளிப்படையாக அறிவிக்கிறார். அதாவது NEPயை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடாதனால RTயின் கீழே 25% மாணவர் சேர்க்கைக்கான அந்த ஒன்றிய அரசுடைய பங்கை நாங்கள் தரவில்லை, தமிழ்நாடு தவிர எல்லா மாநிலமும் ஏற்றுக்கொண்டாங்க, இவங்க மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளலை, அதனால தான் நாங்கள் பணம் தரல அப்படின்ற ஒரு வாதத்தை வச்சிருக்கிறாரு. எவ்வளோ பெரிய வடிகட்டிய பொய்ன்னு பாருங்க. ஏன்னா அந்த NEP Tamil Nadu மட்டும் ஏற்றுக்கொள்ளாமல் இல்லை, கூடுதலாக பார்த்தீங்கன்னா கேரளாவும் சரி மேற்கு வங்கமும் சரி அவங்களும் ஏற்றுக்கொள்ளலை. இதை நான் சொல்லலை, ராஜ்யசபாவில் ஒன்றிய பாஜக அரசே இந்த மூன்று மாநிலங்களுமே NEP ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி அதனால தான் உங்களுக்கு நிதியை கொடுக்கவில்லை என்று சொல்லி கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலே சொன்னாங்க. இது மட்டுமா, பாஜகவை சேர்ந்த தமிழ்நாடு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய GS மணி அவர்கள் சமீபத்தில் தான் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டார். இந்த மூன்று மாநிலங்களும் NEP ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, உடனடியாக இந்த மூன்று மாநிலத்திலையுமே NEP ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கலை பண்ணியிருந்தார். அப்போ வெளிப்படையாக மூன்று மாநிலங்கள் NEP ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தெரிந்தும் கூட பச்சை பொய்யாக NEP Tamil Nadu மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, NEPயில் கையெழுத்து போடாதனால தான் நாங்கள் பணம் கொடுக்கல அப்படின்றதே ஒரு வடிகட்டின பொய் தான். ஏன்னா கடந்த பிப்ரவரி 2024ஆம் ஆண்டு ஒரு மீட்டிங் நடக்குது, BAP meeting சொல்லுவாங்க, ப்ராஜெக்ட் அப்ரூவல் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசுடைய கல்வித்துறையின் கீழ் இருக்கக்கூடிய இந்த போர்டில் நடந்த மீட்டிங்கில் தமிழ்நாட்டுக்கு அரசுக்கு கொடுக்க வேண்டிய SSA திட்டத்தின் கீழ் 3585.99 கோடி ரூபாயை ஒதுக்க வேண்டும் என்று இந்த போர்டே அப்ரூவல் பண்ணிட்டாங்க. அதாவது பட்ஜெட்டில் ஒரு பணம் ஒதுக்குறாங்க அப்படின்னா திருப்பி ஒரு போர்டில் வந்து அது வந்து போர்டு ஒரு அப்ரூவல் வாங்கணும். அப்படி பட்ஜெட்லேயும் ஒதுக்கி போர்டு அப்ரூவல் வாங்கிய பின்பும் கூட இவங்க நிதியை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்போ இதுவே சட்டப்படி தப்பு அப்படின்றப்போ NEP ஏற்றுக்கொள்ளாதனால தான் கையெழுத்து போடலாம் அப்படின்ற வாதமுமே இங்கே அடிபட்டு போகுது. இதையும் நீதிபதிகள் கேள்வி எழுப்புவாங்க பார்த்தா எழுப்பவே இல்லை. உடனே ரவீந்திரன் அவர்கள், நம்முடைய கூடுதல் அரசு வழக்கறிஞரான ரவீந்திரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கையெழுத்து போட்டால் தான் நாங்கள் நிதி ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்றது ஒன்றிய அரசுடைய பெரியண்ணன் மனப்பான்மையை காட்டுது அப்படின்னு சொன்ன உடனேயே நீதிபதிகள் திரு GR சுவாமிநாதனும் லட்சுமி நாராயணன் அவர்களும் இந்த வழக்குடைய தீர்ப்பை ரிசர்வ் பண்ணி தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சு மே 28ஆம் தேதி தமிழ்நாடு அரசு என்ன முடிவை அந்த கூட்டத்தில் எடுக்கிறாங்க அப்படின்றதையும் எங்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு உத்தரவையுமே போடுறாங்க.
இப்போ இந்த வழக்கில் தீர்ப்பு என்பது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. அப்போது எஸ்எஸ்ஏ திட்டத்தின் கீழே 2152 கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசு நிறுத்தி வச்சதோடு இல்லாமல் இப்போ ஆர்டிஇ சட்டத்தின் கீழுமே 617 கோடி ரூபாயை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, NEP என்பது ஒரு பாலிசி தான், அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அங்கீகாரம் பெற்ற ஒரு சட்டம் கிடையாது. ஆனால் ஆர்டிஇ ஆக்டும் சரி, அதே போல் எஸ்எஸ்ஏ திட்டமும் சரி, இரண்டுமே ஒன்றிய அரசால் பார்லிமெண்ட்டில் கொண்டு வரப்பட்டு இரு அவைகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் அங்கீகாரப்பட்ட ஒரு சட்டமாக இருக்குது. அப்போ அந்த சட்டத்தை ஒரு பாலிசியோட இணைச்சதே தப்பு. இப்போ எனக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, ஏற்கனவே துணைவேந்தருடைய அந்த அதிகாரம் என்பது ஆளுநரிருந்து அரசாங்கம் போன சட்டத்திற்கு எதிராக இடைக்கால தடை எதுக்கு போட்டாங்க இந்த நீதிபதிகள்? அதாவது யூஜிசி ஒன்றிய அரசுடைய சட்டம் தான் பெருசு, மாநில அரசு சட்டம் வரும்போது. அப்போ ஒன்றிய அரசுடைய சட்டத்தின் அடிப்படையில் யூஜிசியுடைய ஃபாலோ பண்ணாதனால தான் இந்த சட்டத்தை நாங்கள் சட்டவிரோதம் என்று தீர்ப்பளிக்கிறோம் என்ற ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்கல்ல. யூஜிசியும் ஒரு பாலிசி தான். ஆனால் தமிழ்நாட்டுடைய பல்கலைக்கழக சட்டம் என்பது தமிழ்நாடு சட்டமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சட்டம். அப்போ இங்கே ஐஏஎஸ் அதிகாரிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு யூஜிசி பாலிசியை எப்படி மேலானது அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சாங்களோ, அதே போல் NEP பாலிசியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதனால தான் இந்த பணத்தை இவங்க கொடுக்கவில்லை அப்படின்ற ஒரு தீர்ப்பை அளித்து விடுவார்கள் என்ற அச்சம் இன்னைக்கு பொதுமக்களுக்கு வந்திருக்கு. ஏன்னா NEPயை தமிழ்நாடு மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்ற ஒரு பச்சை பொய்யை இந்த ஒன்றிய பாஜக அரசு வழக்கறிஞர் சொன்ன போது எந்த எதிர்ப்புமே நீதிபதிகள் காட்டவே இல்லை. எப்படி திரு வில்சன் அவர்கள் போலி அரசிதழை காட்டி இவர்கள் இந்த வழக்கை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முறையிட்டும் கூட துணைவேந்தர்களுடைய நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை இடைக்கால தடை விதிச்சாங்களோ, அதே போல இந்த NEP குறித்த ஒன்றிய அரசுடைய பொய்யை நம்பி ஒரு தீர்ப்பை அளித்து விடுவார்கள் என்ற அச்சம் இன்னைக்கு பொதுமக்களுக்கு வந்திருக்கு. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக ஒரு மாநில அரசை NEP காரணம் காட்டி கட்டாயப்படுத்த முடியாதுன்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதே போலதான் பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய எஜுகேஷன் ஸ்டாண்டிங் கமிட்டியுமே ஒன்றிய அரசு NEP காரணம் காட்டி ஆர்டிஇக்கும் சரி, அதே போல எஸ்எஸ்ஏ திட்டத்திற்கும் சரி பணத்தை நிறுத்தி வச்சிருப்பது சரியில்லை. கேரளா, தமிழ்நாடு, மேற்குவங்கம் போன்ற மாநிலங்கள் சிறந்த அளவில் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கல்வி நிதி நிறுத்துனீங்க அப்படின்னா அவங்க ஆசிரியருக்கு சம்பளம் போட முடியாம நிதி நெருக்கடிக்கு உள்ளாயிருவாங்க அப்படின்னு சொல்லி எச்சரித்தும் கூட இந்த ஒன்றிய பாஜக அரசு இவ்வளவு நாளும் செய்தியாளர் முன்பே சொல்லி வந்த இந்த கல்வி நிதி ஒப்பந்தம் போட்டாதான் நாங்கள் கல்வி நிதியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வந்த அதே ஸ்டேட்மெண்ட்டை கோர்ட்லேயே போய் சொல்லும் அளவுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய சட்ட விதி மீறலாக இது இருக்கு பாருங்க. அது மட்டுமல்ல, ஏற்கனவே ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கலாமா அப்படின்ற கேள்வியே வருது. ஏன்னா ஏற்கனவே யூஜிசி தொடர்பான அந்த விதிமுறைகள் தொடர்பான வழக்கு என்பது உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது தான் அதை காரணம் காட்டி இங்கே தமிழ்நாடு அரசு உருவாக்கின அந்த சட்டத்திற்கு இடைக்கால தடை போட்டாங்க. இப்போ NEP தொடர்பான அந்த வழக்குக்குமே உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு ஒரு மனுவை தாக்கல் பண்ணிட்டாங்க. அந்த மனுவில் மிக தெளிவாக ஒன்றிய அரசு ஒரு டிக்ளரேஷனே கொடுக்க சொன்னாங்க. என்ன டிக்ளரேஷன் அப்படின்னா, எஸ்எஸ்ஏ திட்டம் என்பது அது வேறு. அந்த திட்டத்தை வந்து PM ஸ்ரீ திட்டத்தோடையும் அதே போல் NEP திட்டத்தோடையும் இவங்க ஒன்றா இணைச்சது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, இது சட்டவிரோதம். அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய அரசு இந்த RTE ஆக்டின் கீழே வழங்கக்கூடிய 60% பணத்தையும் எஸ்எஸ்ஏ திட்டத்தின் கீழே வழங்கக்கூடிய 60% பணத்தையும் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் வரும் காலங்களில் தொடர்ச்சியாக தரணும். நாங்கள் ஃபார்மலாக ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் அதை ஏற்றுக்கொண்டதாக ஏற்றுக்கொள்ளணும், மற்றபடி சும்மா சும்மா ஏற்றுக்கொண்டதாக சொல்லக்கூடாது. ஒவ்வொரு ஆண்டும் எந்த தடையும் இல்லாமல் இந்த பணத்தை கொடுக்க வேண்டும் என்று அந்த மனு தாக்கல்ல மிக தெளிவாகவே சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த வழக்கு எப்படி உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துச்சு, எப்படி ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குது. ஏன்னா இப்போ இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நம்ம ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறோம், 2152 கோடி ரூபாயை 6% வட்டியோடு திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஏற்கனவே ஆர்டி வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு, நீங்கள் அங்கேயே போய் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்வதற்கான வாய்ப்பு வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. இன்னொரு பக்கம் என்னன்னா, இன்னைக்கு மே 26 இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய அந்த அதிகாரம் இடைக்கால தடை விதிச்சாங்கல்ல, அந்த வழக்கு என்பது உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றணும் அப்படின்ற ஒரு பெட்டிஷனை நீதிபதிகள் திரு சூரியகாந்த் அவர்கள் முன்போ தீபங்கர் தத்தா அவர்கள் முன்போ அந்த வழக்கு வர இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர்களுமே ஏற்கனவே வந்து உயர்நீதிமன்றத்தில் இந்த கேஸ் நடக்குது, அங்கேயே போய் பார்த்துவாங்களோ அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு சூழல் வரும். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே உச்சநீதிமன்றத்துடைய வழக்கை உயர்நீதிமன்றம் எடுக்க மாட்டாங்க. தமிழ்நாடு அரசு எந்த ரெண்டு வழக்குகளை உச்சநீதிமன்றத்தில் போட்டிருக்கிறாங்களோ அதே வழக்கு உயர்நீதிமன்றத்தில் இப்போ விசாரணைக்கு வர்றதுனால உச்சநீதிமன்றத்திலிருந்து உயர்நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு மாற்றப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகி விடுமோ அப்படின்ற ஒரு கவலை இன்னைக்கு சமூக வலைதளத்தில் மக்கள் எழுதுவதை பார்க்க முடியுது. அப்போ ஒன்றிய அரசு கிட்ட எனக்கு ஒரு கேள்வி தான் எழுது, NEP என்பது மாணவர்களுக்கு ஒரு நன்மையான ஒரு பாலிசி அப்படின்னா அந்த பாலிசியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, ஏற்றுக்கொள்ளாமல் போங்க. அந்த பாலிசியை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் கட்டாயப்படுத்தி திணிப்பதன் மூலமாக என்ன சொல்ல வர்றீங்க? அதாவது இந்த மாணவர்களுக்கு இது நலனை கொடுக்கும் அப்படின்றதுக்காக கட்டாயப்படுத்துறீங்களா, இல்லை நலனை கொடுக்காது என்பதற்காக கட்டாயப்படுத்துறீங்களா? நலனை கொடுக்காது என்பதற்காக தான் நீங்கள் கட்டாயப்படுத்துறீங்க. ஏன்னா 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புகளுக்கு தேர்வை வைத்து இடைநிற்றலை உருவாக்கி, எப்படி வட இந்தியாவில் இடைநிற்றல் அதிகமாக இருக்கிறதோ அதே போல் தமிழ்நாட்டிலும் ஏற்படுத்தி இங்கே தமிழ்நாட்டில் கல்வி கற்கக்கூடாது என்ற சூழலை பள்ளி கல்வித்துறையில் உருவாக்கக்கூடிய அபாயத்தை ஒரு பக்கம் அந்த NEP திணிப்பதன் மூலமாக உருவாக்குறீங்க. அது மட்டுமல்ல, பாடத்திட்டம் என்பது இங்கே சமச்சீர் கல்வி என்பது தான் தமிழ்நாடு அரசு பள்ளிகளையும் இருக்குது, அதே போல் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்லையும் இருக்குது. அப்போ ஒரு சமமான ஒரு கல்வியை சமச்சீர் கல்வி மூலமாக தமிழ்நாடு அரசு மாநில பாடத்திட்டத்தை அவங்களே வகுத்து கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த அதிகாரத்திலையுமே இவங்க கை வச்சு ஒன்றிய அரசு உருவாக்கக்கூடிய NCERT புத்தகத்தை தான் கொடுக்க வேண்டும், மாநில அரசுக்கு புத்தகத்தை கூட வடிவமைக்க கூட பாடத்திட்டத்தை செயல்படுத்தக்கூட கூட அது அதிகாரம் இல்லை அப்படின்ற ஒரு அதிகார பறிப்பை இவர்கள் மேற்கொள்வதற்காகவும் இதை திணிக்கிறாங்க. எப்படி இந்தியை இவர்கள் கட்டாயமாக திணிப்ப முற்பட்டாங்களோ, எந்த காரணத்துக்காக முற்பட்டாங்களோ, அதே போல தான் NEPயுமே இவங்க திணிப்பதற்கான ஒரு முன்னோட்டத்தை நிதியை நிறுத்தும் மூலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்போ ஒரு பக்கம் உயர்கல்வித்துறையில் ஆளுநரை வச்சுக்கிட்டு உயர்கல்வித்துறையில் வந்து துணைவேந்தர்கள் நியமிக்கம் பண்ண முடியாமல் மாணவர்களுடைய வாழ்க்கையில் விளையாடி கொண்டிருக்கிறது இந்த ஒன்றிய அரசு. அதே போலவே பள்ளி கல்வித்துறையிலையும் வந்து மாணவர்கள் முன்னேறி வரக்கூடாது அப்படின்றதுக்காகவே NEPயை திணித்து அந்த மூலமாக நிதியை நிறுத்தி விளையாடி கொண்டிருக்கிறது இந்த ஒன்றிய அரசு. அப்போ ஒன்றிய அரசுடைய ஒற்றை நோக்கம் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு எதிராக இருக்குது. தமிழ்நாட்டு மாணவர்கள் படித்து மேலே வர்றாங்க, அது நடக்கக்கூடாது. அந்த மாணவர்களை படிக்க விடாமல், அதுவும் சின்ன வயசுலேயே படிக்க விடாமல் ஆக்கணும், இடைநிற்றலை உருவாக்கணும், கல்வியின் மீதான அந்த மோகத்தை அந்த ஆர்வத்தை குறைச்சிடணும் அப்படின்றதுக்காகவே இவங்க NEPயை திணிப்பதற்கு படாதபாடு படுறாங்க. இதை ஏன் திணிக்கிறாங்க, படாதபாடு படுறாங்கன்னா, இந்த NEP 2020 கொண்டு வந்தாங்கல்ல, எந்த மாநிலம் வட மாநிலத்தையும் அவங்க செயல்படுத்தியிருக்கிறாங்களா? உத்தரப்பிரதேசத்தில் செயல்படுத்தியிருக்கிறாங்களா? குஜராத்தில் செயல்படுத்தியிருக்கிறாங்களா? பீகாரில் செயல்படுத்தியிருக்கிறாங்களா? அங்கெல்லாம் ஒரு மொழி கொள்கை தாங்க இருக்குது. இந்தியில மட்டும்தான் சொல்லி தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆங்கிலத்துக்கு கூட பெருசாக எந்த ஸ்கூல்லையுமே இல்லை. அங்கே மும்மொழி கொள்கையை செயல்படுத்தவே இல்லை. ஆனால் இங்கே மும்மொழி கொள்கையை செயல்படுத்தணும்னு நம்ம கட்டாயப்படுத்துகிறாங்க. அங்கே NEPயை செயல்படுத்தவே இல்லை, ஆனால் இங்கே NEPயை செயல்படுத்த சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. அப்போ எதற்காக தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்த நெருக்கடி? அதிலிருந்தே ஒன்றிய அரசுடைய சூழ்ச்சியை நம்ம புரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டை படிக்க விடாமல் தடுக்கணும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு தான் இவங்க கொண்டு வர்றாங்க அப்படின்றதான் இன்னைக்கு இந்த வழக்கின் மூலமாகவே நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்களேன். ஒவ்வொரு திட்டத்திற்குமே ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய அந்த பங்கை அவங்க கொடுக்க மாட்டுறாங்க. மெட்ரோ நிதி திட்டத்துக்கும் கொடுக்க மாட்டாங்க, போராட வேண்டியதாக இருக்குது. கல்வி நிதிக்கும் கொடுக்க மாட்டாங்க. எவ்வளவு சுமையை தான் ஒரு மாநில அரசு ஏற்றுக்கொள்ள முடியும்? இவங்க 617 கோடி ரூபாய், அதே போல் 2152 கோடி ரூபாய், இப்படி வருஷம் வருஷம் இப்படி எல்லா திட்டத்திற்குமே மாநில அரசை 100% பணத்தை கொடுத்து செயல்படுத்திக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு வேற திட்டங்களை செயல்படுத்த முடியாமல் போயிடும். அதுவும் தேர்தல் நெருக்கத்தில் இந்த நெருக்கடி இவங்க கொடுக்குறாங்க பாருங்க. ஏன்னா 2024 ஜூனுக்கு அப்புறம் தான் இவங்க இந்த NEPயை காரணம் காட்டி பணத்தை நிறுத்துறாங்க. அதற்கு முன்பெல்லாம் ஏன் நிறுத்தவே இல்லை? அப்போ இவருடைய நோக்கம் தேர்தல் நெருக்கத்தில் மாநில அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து எந்த திட்டத்தையும் புதிய திட்டத்தையும் செயல்படுத்த விடாமல் அந்த மாநிலத்தை நிதி நெருக்கடியில் தள்ள வேண்டும் என்ற ஒற்றை அஜெண்டாவோடு இவங்க செயல்படுறாங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. அப்போ நான் என்ன சொல்றேன், ஒன்றிய அரசு பணம் தர மாட்டீங்களா? தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசின் பேரில் எந்த திட்டமுமே இருக்கக்கூடாது. எல்லா திட்டத்தையுமே மாநில அரசு திட்டத்தில் மாற்றணும். இப்போ மே 28ஆம் தேதி முதலமைச்சர் கூட்டுறாருல ஒரு கூட்டம், அந்த திட்டத்தில் இவங்க ஒன்றிய அரசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இப்போ கோர்ட்லேயே வெளிப்படையாக சொல்கிறாங்க துணிச்சலாக. அப்படின்றப்போ இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் நம்ம போனோம். அது மட்டுமல்ல, அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய அரசுடைய பேர்கள், திட்டத்துடைய பேர்கள் இருக்குல்ல, இப்போ சமக்ரிய சிக்ஷா அபியான் அப்படின்றத அந்த திட்டத்தோட பேர். எதற்காக அந்த பேரில் நம்ம வந்துட்டு 100% பணத்தை நம்மளே கொடுக்கணும்? அதே போல் RTE ஆக்டின் கீழே எதற்காக 100% பணத்தை நம்மளே கொடுக்கணும்? நம்ம தமிழ்நாடு அரசின் சார்பாக அந்த பேரை வைங்க. தமிழ்நாட்டுடைய அரசுடைய திட்டமாகவே அது மக்கள் மன்றத்தில் போகட்டும், செயல்படட்டும். எதற்காக ஒன்றிய அரசுடைய பேர் இதில் வரணும்? ஒன்றிய அரசுக்கு 1% கூட பங்கு இல்லை அப்படின்றப்ப அந்த திட்டத்துடைய பேருமே நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்றதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. நன்றி.